இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ போண்டா தான் செய்ய போகிறேன். மழைன்னா விடாத மழைங்க. இன்னைக்கு 3-4 நாளாக விடவே இல்லை மழை. இதில் எனக்கு ஜுரம் வேறு வந்துட்டு, அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாம் அந்த மழையில் வீட்டில் இருக்காங்களா, ஏதாவது செஞ்சு கொடுப்போம்ட்டு இது வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாவை ஒரு கப்பு இட்லி மாவு. இப்போ மொதல் நாள் நேற்று அரைச்சி வச்சுருக்கோமா, அந்த மாவை சேர்த்துக்கணும். அப்புறம் இது வந்து சோயா மாவு. இது ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்குவோம். உப்பு இட்லி மாவில் நம்மளுக்கு உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா போதும். இந்த ஸ்பூனை பாருங்கள், இதால் இந்த மாவுக்கு இதால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் போதும். ரொம்ப ஜீனி போட்டோம்னாலும் உள்ள வேகாமல் மாவு மாவாக இருக்கும். நம்ம ஓரளவுக்கு இனிப்பு இருக்கிற மாதிரி போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுருவோம். முட்டை, இது வந்து நாட்டு முட்டை தான், எங்கள் வீட்டில் இருந்தது, அதனால் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த முட்டை வேணாலும் கடையில் விற்கிறனாலும் போட்டுங்க, நாட்டு முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன முட்டையாக இருக்குது, அதனால நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இதோட அடித்து கலக்கி விட்டு ஊற்றுனோம்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்கும். இப்போ நான் ஊற்றுற போது நம்ம பார்ப்போம். இந்த எண்ணெய் சூடாகிட்டு நம்ம போண்டா போட்டுக்கலாம். இப்படி எடுத்து கையால் நம்மளுக்கு பெருசாக சின்னதாக நம்ம விருப்பத்துக்கு நம்ம போட்டுக்க வேண்டியது. இருந்ததுன்னா அந்த போண்டா போட்ட பாருங்க, போண்டா நல்லா வந்து வந்தால் போண்டா போட்டாச்சு. இப்போ அடித்து ஊற்றுற மழைக்கு ஒரு டீயை போட்டுக்கிட்டு இந்த போண்டாவை சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். போண்டாவும் இந்த பாருங்க எப்படி பஞ்சு பஞ்சாக எப்படி வந்துருக்கு பாருங்க, ஆவி பறக்குது. டீ கூட இந்த போண்டாவும் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். போய் சாப்பிட்ருவோமா? வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். டீ போண்டா சாப்பிட்லாம் வாங்க எல்லோரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.